Welcome to Kanish Karni T V. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல கேழ்வரகு இனிப்பு உருண்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் கேழ்வரகு இனிப்பு உருண்டையை செய்ய எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் கேழ்வரகு இனிப்பு உருண்டை எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போறோம். கேழ்வரகுல கால்சியம் சத்து அதிகம் இருக்கு. வாரம் இருமுறை கேழ்வரகில் செய்த உணவுகளை சாப்பிட்டு வந்தால் பற்கள் மற்றும் எலும்புகளின் உறுதித்தன்மை அதிகரிக்கும். சர்க்கரை நோயாளிகள் கேழ்வரகை அதிகம் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இதை இனிப்பு உருண்டையாக செய்து கொடுக்கலாம். இப்ப கேழ்வரகு இனிப்பு உருண்டை செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். கேழ்வரகு மாவு ஒரு கப்பு, நிலக்கடலை ஒரு கால் கப்பு, தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு, வெல்லம் பொடிஞ்சது ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு அஞ்சு, தண்ணீர் ஒரு அரை கப்பு தேவைப்படும். உப்பு தேவையான அளவு ஒரு ஒரு சிட்டி ரெண்டு சிட்டி எடுத்துக்கலாம். முதல்ல கேழ்வரகு மாவை மிதமான தீயில் வறுத்து ஒரு பாத்திரத்தில் ஆறவிடவும். பிறகு நிலக்கடலையை வறுத்து தோலை நீக்கிவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி கரகரப்பாக அரைத்து ஆற வைத்த கேழ்வரகு மாவுடன் சேர்க்க வேண்டும். கூடவே தேங்காய் துருவலையும் அதோட சேர்க்கலாம். பின்னர் ஏலக்காயை பொடிந்து ஒரு சிட்டி உப்பும் கலந்து அதோட சேர்த்து கலந்துக்கலாம். சர்க்கரை ஒரு அரை கப்பு நீர் விட்டு அடுப்பில் வைத்து கொதிக்க வச்சு சர்க்கரை கரைந்ததும் இறக்கி வடிகட்டி இந்த மாவுடன் சேர்த்துக்கலாம். நன்றாக பிசைய வேண்டும். எல்லாத்தையும் சேர்த்து சப்பாத்தி மாவு பக்குவத்தில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பின்னர் உருண்டைகளாக உருட்டி சிறு சிறு லட்டு உருண்டை மாதிரி உருண்டைகளாக உருட்டி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில வேக வைக்கணும். உருண்டைகள் வந்தவுடன் எடுத்து எடுத்து விடலாம். கேழ்வரகு இனிப்பு உருண்டை ரெடி ஆயிட்டு. இது மிகவும் சுவையான சத்தான கேழ்வரகு உருண்டைகளை குழந்தைகள் உள்பட அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். உடம்புக்கு மிகவும் நல்லது. இதையும் செய்து சாப்பிட்டு பலனடையுங்கள். மறக்காமல் நமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.